உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பணத்தடை சரியாக வேண்டுமா? காரியத்தடை சரியாக வேண்டுமா? கடன் தடை சரியாக வேண்டுமா? ஆம் என்றால் ருணகர லட்சுமி குபேர கணபதியின் அருளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பஞ்சலோகத்தால் உருவாக்கப்பட்ட அற்புதமான தெய்வீக ஆற்றல் மிக்க ருணகர கணபதி. இதை தன கணபதி என்று சொல்வார்கள். கையில் அச்சய பாத்திரத்தோட தனத்தை வாரி நான்கு திருக்கரங்களால் நமக்கு வழங்குகிறார். நின்ற கோலத்தில் அற்புதமான கலைநயமான வடிவத்தில் உருவாக்கி இது நம்மளோட குபேர பீடத்திற்காகவே கஸ்டமைஸ் பண்ணி உருவாக்கின கணபதி. இதைய நம்ம சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் வைத்து மந்திர உருவேற்றி உங்களுக்கு தரோம். கல்லா பெட்டியில் வைக்கலாம், வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், உங்கள் கார்லையும் கூட வைத்து உங்கள் தெய்வத்தின் அருளை பெறலாம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.